அவருக்கு அவருக்கு டீ கொடுத்து நடக்குது என்ன நினைக்கிறேன் நீ குடி சீரான் எல்லாம் கல்வி கொடுத்திரு ल <laughs> त

يا أسرة على العباد يا يليه من رسول الله كانوا به يستعصيون ألم يروا كما أهلكنا قبلهم من يعبدوني هذا صراط مستقيم ولقد أهل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اسلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلم أيديهم وتشعل أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على عينهم فاستبقوا الصراط لا يبصرون ولو نشاء لطمسنا على مكانتهم فما استطاعوا ولا يكذبون ومن نؤمن نركز بالخلق فلا أفلا وما علمنا الشعر وما ينبغي له إن هو إلا ذكر الله قرآن مبين لينذر من كان هيا ويحق القول على أولم يعدوا من دون الله هم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند مهزرون فلا يزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من ندبة وإذا هو خصيم مبين واتبع لنا فانا ونسي خلقه قال من يهدي الى قومه رحيم قل يا ايها الذين اشرحوا ظلم وهو بكل حليم عليم الذي حجركم من الشر الأخضر نارا فاذا انتم منه توقدون اوليس الذي خلق السماوات والارض بقادر على ان يقلكم اللهم لنا ولكم لاحظوا கௌர ஆட்டோமொபைல்ஸ் உரிமையான மேடைக்கு வருமானே என்பதை கேட்டுக்கொள்கின்றோம் அண்ணா வாங்கண்ணா முதல் பட்சம் நான் ஆக முடியும் என்று கண்டிப்பா அந்த ஒரு வாய்ப்பு கடைஞ்சிருக்கு அதுக்கு எங்களது எதையும் கணிந்த வாழ்த்துகளையும் சுவாக்களையும் அழித்து கொள்கின்றோம் அடுத்து யாரு இந்த நிகழ்ச்சியை எனக்கு வழங்கிய கௌரவ் ஆட்டோமொபைல்ஸ் கௌரவ் ஆட்டோமொபைல்ஸ் உரிமையாளர் மனோஜ்குமார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் தர்கா நிர்வாக நிர்வாகத்தினர் சார்பாகவும் ஊர் ஜமாத்தார்கள் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த பொன்னாலையை அனைவருக்கும் சார்பாக அணிவித்து மகிழ்கின்றோம் செக் பண்ண செக் பண்ண செக் பண்ணலாம் நிகழ்ச்சி நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த எங்களது அன்புக்குரிய சகோதரர்

நன்றியையும் சலாத்தனையும் காணிக்கை கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கின்றோம் செய்கின்றோம் செய்கின்றோம்

मिल <laughs> don't thank <laughs> you நிர்வாகத்தினர் சார்பாகவும் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் சார்பாகவும் வருகை வருகை என வரவேற்று மகிழ்கின்றோம் இந்த பாடலை பாராட்டி எங்களது அருமை சகோதரி பக்திமான் ஹசினா அவர்கள் ரூபாய் இருநூறு அன்படிப்படுத்தார்கள் அவர்களுக்கு எனது இதயம் கணித்த நன்றியும் சாத்திரியம் தெரிவித்துக் கொள்கின்றேன் มากันดูกันกันดูกัน